ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல கதை பார்க்கலாம். செய்த தவறை திருத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிற டாப்பிக்கில் தான் இது ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஸோ என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு பணக்காரர் இருந்திருக்கிறாரு. அவருக்கு பூசணிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பக்கத்து வீட்டில் ஒரு பூசணிக்காய் காய்ச்சிருக்கிறத பார்த்துருக்கிறாரு. உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, செவிரேறி குதித்து அந்த பூசணிக்காயை திருடிட்டார். இது பக்கத்து வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சு, ஊரில் இருக்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சு, அவர் எல்லாம் என்னங்கிறாங்க, பூசணிக்காய் திருடன், பூசணிக்காய் திருடன், பூசணிக்காய் திருடன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வீடு எங்கே அப்படின்னு கேட்டால், பூசணிக்காய் திருடன் வீடா, இதோ அந்த மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு பாருங்கள், அதுதான் அவரோட வீடு அப்படிங்கிறாங்க. அவரும் அவர் பசங்கள்லாம் பெருசாகிட்டாங்க. பசங்க போகிறப்போ வர்றப்பெல்லாம் பூசணிக்காய் திருடனோட பையன் போகிறான், பூசணிக்காய் திருடனோட பையன் போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. பசங்களுக்கு கல்யாணம் ஆகி பேரம்பேத்திகளும் வந்துட்டாங்க. அப்போ அவங்க காதுபடவே இல்லை. என்ன சொல்கிறாங்க, யாராவது வீட்டு அட்ரஸ் கேட்டாங்கன்னா அந்த பூசணிக்காய் திருடன் வீட்டில் இருந்து மூணாவது வீடு இவங்க வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த பூசணிக்காய் திருடர் அப்படிங்கிற அந்த பேரும் மறையவே இல்லை. ஸோ இதை கேட்டால் அந்த தாத்தாவுக்கு மனசே ரொம்ப வருத்தமாக போச்சு. என்னடா அது, நம்ம எந்த காலத்துலேயோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணணும், அது என்னடானா நம்ம பசங்கள்லேருந்து பேர குழந்தைகள்லேருந்து அந்த பூசணிக்காய் திருடனோட வீடு அப்படிங்கிறது மாறாமல் இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு ஞானிகிட்ட கேட்டிருக்கிறாரு. சாமி, இந்த மாதிரி நான் வந்து ஒரு காலத்தில் பூசணிக்காயை திருடினேன், அது அதனால் ஊர் மக்கள் வந்து என்ன பூசணிக்காய் திருடன்னு கூப்பிட்டாங்க. என்ன கூப்பிட்டது கூட பெருசாக தெரியல, பட் என் பசங்க போகிறப்போ வரப்போலாம் பூசணிக்காய் திருட பையன் போகிறான், என் பேரம்பேத்திய போகிற போகிறப்பெல்லாம் பூசணிக்காய் திருடன் பேரம்பேத்தி போகுது பாரு, யாராவது வீட்டு அட்ரஸ் கேட்டால் கூட பூசணிக்காய் திருடன் வீட்டிலேருந்து ரெண்டாவது வீடு அப்படின்னு சொல்லி எதுக்கெடுத்தாலும் என் பேரை இன்னும் பூசணிக்காய் திருடன்னு சொல்லி அதுவே நிலச்சி போயிடுச்சுங்க சாமி, இதை மாற்றுறதுக்கு ஏதாவது ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த ஞானி என்ன சொல்கிறாரு, நீ தினம் ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போடு, அன்னதானம் போடு அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அவர் சொல்ல பேச்சு கேட்டுட்டு வந்து டெய்லி நூறு பேருக்கு அன்னதானம் போடுறாரு. ஒரு வாரம் ஒரு வாரம் டெய்லி நூறு பேருக்கு அன்னதானம் போட்டதில் என்ன ஆகிப்போச்சு, யாராவது அட்ரஸ் கேட்டாங்க அப்படின்னா உடனே இவர் என்ன சொல்கிறாரு, ஊர் மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, அந்தோ அந்த வீட்டில் அன்னதானம் நடக்குது பாருங்க, அந்த அன்னதான ஐயா வீட்டிலேருந்து ரெண்டாவது வீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவரோட பேரே எப்படி மாறி போச்சுன்னா, அன்னதானம் போடுற ஐயா அவரோட வீடு அப்படின்னே மாறி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் வந்து பழமொழியாக சொல்லியிருக்கிறாங்க, முழு பூசணி பூசணிக்காயை சோற்றுல மறைச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முழு பூசணிக்காயை சோற்றுல மறைச்சிட்ட அப்படிங்கிறதுக்கு உண்டான அர்த்தம் இதுதான். பூசணிக்காய் திருடங்கிற பேரை சாப்பாடு போட்டு அந்த பேரை மாற்றிட்டார் இல்லைங்களா? ஸோ அதுக்கு தான் சொல்கிறாங்க, அவர் பண்ண தப்புக்கு கரெக்டாக வந்து பிராயச்சித்தம் பண்ணிட்டார், அதனால் அவரோட பேரும் வந்து நல்லபடியாக மாறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல கதையில் பார்க்கலாம். ஒரு கதை நம் வாழ்க்கையவே மாற்றும்.